எடப்பாடி பழனிசாமியின் செயல்பாடுகளை பார்த்து நொந்து நூடுல்ஸான அதிமுக தொண்டர்கள்தான் தியாகிகள் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதிலடி கொடுத்துள்ளார்.
அதிமுக எம்எல்ஏக்கள் அனைவரும் சட்டையில் யாரந்த தியாகி என அச்சிடப்பட்ட பேட்ச் அணிந்தபடி சட்டப்பேரவை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டனர். கூட்டத்தின் போது அதிமுக எம்எல்ஏக்கள் சிலர் பதாகைகளை உயர்த்தி பிடித்தனர். இதற்கு கண்டனம் தெரிவித்த சபாநாயகர் அப்பாவு, சட்டப்பேரவைக்குள் பேட்ச் அணிந்து வரவோ பதாகைகளை கொண்டு வரவோ அனுமதி இல்லை என்று கூறினார். பதாகையை காட்டிய அதிமுக எம்எல்ஏக்கள் பதிமூன்று பேரை கூட்டத்தொடர் முழுவதும் சஸ்பெண்ட் செய்வதாக அறிவித்தார் சபாநாயகர் அப்பாவு. இதையடுத்து அதிமுக எம்எல்ஏக்கள் அனைவரும் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்தனர். இந்த விவகாரம் குறித்து சட்டப்பேரவையில் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், சிக்கியுள்ள வழக்குகளில் இருந்து தப்பிப்பதற்காக யார் காலிலோ எதிர்க்கட்சித் தலைவர் விழுந்ததாகவும், இதையெல்லாம் கண்டு நொந்து நூடுல்ஸாக மாறிப்போன அதிமுகவினர்தான் தியாகிகள் என்றும் கூறினார்.
கையிலே ஒரு பதாகையை பிடித்து கொண்டு வந்து அதில் வாசகம் என்ன எழுதப்பட்டிருக்குன்னு சொன்னால், தியாகி யார், அந்த தியாகி யார், அந்த தியாகி யார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பேட்ஜும் போட்டிருக்கிறார்கள். மறைந்த எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்டு மறைந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்களால் வளர்த்தெடுக்கப்பட்ட அதிமுகவை அதற்கு பிறகு பொறுப்பேற்ற இப்பொழுது எதிர்க்கட்சியாக தலை எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடியவர்கள் தாங்கள் சிக்கியிருக்கக்கூடிய பல்வேறு வழக்குகளிலிருந்து பல்வேறு பிரச்சனைகளிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக போய் யாருடைய காலிலே போய் விழுந்தார்களோ, ஆக இன்றைக்கு அப்படி விழுந்த நேரத்தில் நொந்து போய் நூடுல்ஸாக மாறி இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்கள் தான் இன்றைக்கு தியாகிகளாக இருக்கிறார்கள்.
அதிமுக எம்எல்ஏக்கள் அனைவரும் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்த நிலையில் அவையிலேயே இருந்த செங்கோட்டையன் தொகுதி பிரச்சினை தொடர்பாக பேசத் தொடங்கினார். அப்போது பேட்சை கழற்றிவிட்டு பேசுமாறு சபாநாயகர் அறிவுறுத்தியவுடன் பேட்சை கழற்றி வைத்துவிட்டு செங்கோட்டையன் பேசினார்.
விவசாயத்தையும் பயன்படுத்த இயலாது. ஆகவேதான் இதையெல்லாம் உடனடியாக முன்னனுமதி வழங்கப்பட்டிருக்கிற அந்த ஆலைக்கு உடனடியாக அதை ரத்து செய்ய வேண்டும் என்பதுதான் விவசாயியுடைய கோரிக்கை, குடிநீர் பெறுகின்ற ஏழை மக்களுடைய கோரிக்கை என்பதையும் நான் இந்த நேரத்தில் வலியுறுத்த விரும்புகிறேன்.
இதனிடையே அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டத்தொடர் முழுவதும் சஸ்பெண்ட் என்பதை மாற்றி அதிமுகவினர் அவை நடவடிக்கைகளில் கலந்து கொள்ள அனுமதிக்க வேண்டும் என்று முதலமைச்சர் கோரிக்கை விடுத்தார். இதனை ஏற்று கூட்டத்தொடர் முழுவதும் சஸ்பெண்ட் என்பதை ஒரு நாள் மட்டும் சஸ்பெண்ட் என்று மாற்றி உத்தரவிட்டார். பதிமூன்று எம்எல்ஏக்கள் தவிர வெளிநடப்பு செய்த மற்ற அதிமுக உறுப்பினர்கள் பேட்சை கழற்றிவிட்டு அவை நடவடிக்கைகளில் பங்கேற்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.